அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், தேவையில்லாத காதலில் ஈடுபடக்கூடிய மகன் அல்லது மகளை திருத்துவது எப்படி என்று நமது அன்பர்களில் ஒரு சிலர் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். இந்த தேவையில்லாத காதல் என்பது வயதுக்கு மீறிய ஆண் அல்லது பெண்ணுடனான காதல், முறையற்ற காதல், சகோதர சகோதரிகள் முறை வருகின்ற பெண்களை காதல் என்ற பெயரில் வீட்டை எதிர்த்து பிரச்சனைகள் செய்வது, அல்லது திருமண பந்தத்திற்கு ஒத்து வராத ஆண் அல்லது பெண்ணுடனான தொடர்புகளை வளர்த்து கொண்டு அதை காதல் என்று சொல்லி வீட்டில் இருப்பவர்களை வெறுப்பேற்றுவது, இது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய இந்த தேவையில்லாத காதலை முறித்து அவர்களை திருத்துவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். தேவையில்லாத சமூகத்திற்கு ஒத்து வராத காதலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுடைய மகன் அல்லது மகளை உங்கள் சொல் பேச்சு கேட்டு காதலை கைவிட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் சம்பந்தப்பட்ட இருவருடைய பெயரையும் வசம்பு மற்றும் வரமிளகாயில் கருப்பு நிற பேனாவினால் எழுதி கருப்பு நிற நூலை வைத்து இறுக்கமாக கட்ட வேண்டும். அதாவது எந்த ஒரு ஆண் பெண் இருவரும் பிரிய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ பிரிய வேண்டிய ஆணினுடைய பெயரை ஒரு வசம்பிலும் அதே ஆணினுடைய பெயரை ஒரு வரமிளகாயிலும் எழுத வேண்டும். அவ்வாறு எழுதிய பிறகு பிரிய வேண்டிய பெண்ணினுடைய பெயரை ஒரு வசம்பிலும் அதே பெண்ணினுடைய பெயரை ஒரு வரமிளகாயிலும் எழுதி ஆணினுடைய பெயர் எழுதிய வசம்பில் பெண்ணினுடைய பெயர் எழுதப்பட்ட வரமிளகாயை வைத்து கருப்பு நூலால் இறுக்க கட்ட வேண்டும். இதே போல மற்றொன்றையும் கட்டி இவை இரண்டையும் தனித்தனியாக வைக்க வேண்டும்.
அதன் பிறகு கட்டியுள்ள வசம்பு மற்றும் வரமிளகாய் இவற்றை வேப்பங்குச்சியை தீமூட்டி அதிலிருந்து வரக்கூடிய புகை மற்றும் தணலில் காட்டி நன்றாக எரிக்க வேண்டும். அவ்வாறு எரிக்கும் பொழுது யார் இருவர் தேவையில்லாத காதலை விட்டு பிரிய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவர்கள் இருவருடைய பெயரையும் தொடர்ந்து இடைவிடாமல் சொல்லிக்கொண்டே இதை எரிக்க வேண்டும். எரிக்கக்கூடிய வசம்பு மற்றும் வரமிளகாய் இரண்டும் நன்றாக எரிந்து சாம்பலாக ஆகும் வரை பெயர்களை சொல்லிக்கொண்டே நீங்கள் எரிக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இரண்டு வரமிளகாய் வசம்பு இந்த இரண்டும் நன்றாக எரிந்து சாம்பலாக மாறிய பிறகு அந்த சாம்பலை ஒரு சிறிய மண்குடுவையில் எடுத்து ஒரு நதி அல்லது குளக்கரையின் இரண்டு பக்கங்களில் எதிரெதிராக பாதி பாதியாக கொட்டிவிட்டு கை கால்களை கழுவிக்கொண்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட்டால் போதும். தேவையில்லாத காதலில் ஈடுபட்டு கொண்டு குடும்பத்திற்கும் உறவுகளுக்கும் அவமானத்தை தர நினைத்த அல்லது தந்து கொண்டிருந்த ஆண் மற்றும் பெண் தாங்கள் செய்து கொண்டிருந்த வயதுக்கு மூத்தவருடனான காதல், சமூகத்திற்கு ஒத்துவராத காதல் இவற்றை கைவிட்டு பெற்றோருடைய பேச்சை கேட்டு மீண்டும் நல்ல வழியில் திருந்தி வாழ ஆரம்பிப்பார்கள். இதை எல்லா நாளும் செய்வதாக இருந்தாலும் செய்யலாம். ஆனால் ஆண்களுக்கு செய்வதாக இருந்தால் அமாவாசை தினத்திலும், ஆனால் இந்த கள்ளக்காதலில் ஈடுபடுபவர் ஆணாக இருந்தால் அமாவாசை தினத்திலும், தேவையில்லாத காதலில் இருக்கக்கூடியவர் பெண்ணாக இருந்தால் பௌர்ணமி தினத்திலும் செய்தால் மிகச் சிறப்பான விரைவான பலன் உங்களுக்கு கிடைக்கும். தேவையற்ற உறவுகளை விட்டு தேவையற்ற காதலை மறந்து உங்கள் சொல் பேச்சு கேட்டு உங்கள் குடும்பத்தின் பேச்சை கேட்டு அவர்கள் நடப்பார்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். இது போன்ற பிரச்சனையில் இருந்து இதை செய்து எங்களால் எதுவும் செய்ய முடியாது, உங்களுடைய உதவி தேவை என்று நினைக்கக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொண்டு தேவையில்லாத காதலில் ஈடுபடக்கூடிய உங்களுடைய மகன் அல்லது மகளை திருத்த நீங்கள் முயற்சி மேற்கொள்ளலாம். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.